வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது எப்படியும் ஜெயிக்கணும், அதற்காக திமுக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகளை உடச்சி விடுறது, அதையும் தாண்டி பெருமளவுக்கு அப்பனாலும் தொகுதிகள்லாம் போயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட், வார வார ரிப்போர்ட் எடுத்து அதை வந்து எப்படி தொகுதியை மேம்படுத்தலாம், எந்த தொகுதியில் வீக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு அமைச்சருடைய ஒரு கடிதம், அதாவது பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வாட்ஸ்அப்பில் அனுப்பணும், தினமும் ஏழு முப்பதுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து தகவலை சொல்லணும். என்ன தகவல்? வாக்காளர் விவரங்களை சேகரிக்கும் திமுக, தேர்தல் நேர கவனிப்புக்கு தயாராகும் பட்டியல், அன்புடன் ஏவா வேலு அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொகுதி, அவருக்கு ஒரு நாற்பத்தோரு தொகுதி, அதுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார். அந்த கடிதம். இன்னொரு பக்கம் பார்த்தா சிறுபான்மை ஓட்டு வங்கியில் ஓட்டை தடுக்கும் முயற்சியில் திமுக அரசு, பல்வேறு சர்ச்சுகளில் இப்போது சர்ச்சில் இப்போது விஜய்க்கு ஆதரவான பிரச்சாரம் ஒலிக்க தொடங்கிவிட்டது. இது ஒரு செய்தி. அதையும் தாண்டி கூட்டணி கட்சிகள் நெருக்கடி, குழப்பத்தில் திமுக. இது எல்லாம் வந்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை நம்ம சொல்லிட்டோம். குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாக்காளர் விவரங்களை கேட்கும் திமுக அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு உங்களிடம் ஸ்டாலின் இந்த ஓடிபி கேட்டது பெரிய அளவுக்கு சர்ச்சையாச்சு. அப்புறம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. அப்போ வாக்காளருடைய விவரங்கள் இன்றைக்கி வந்து திமுகட்ட இருக்குது. ஆயிரம் வாக்காளர்களுக்கு ஒருவர் அப்படிங்க மீ அப்படிங்கிற வகையில் இன்றைக்கி திமுக நிர்வாகியை போட்டு பணிகள் வேகமாக முடக்கிவிடப்பட்டுள்ளது. என்ன விஷயம்? ஒரு தொகுதியில் அந்த ஆயிரம் பேரில் நமக்கு ஓட்டு போடுறவங்க யார், என்ன என்ன கம்யூனிட்டி இருக்காங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, நடுநிலையான வாக்காளராக, இப்படி எல்லாம் ஆராய்ஞ்சு வழிக்கு வர மாதிரி இருந்தாங்கன்னா வேறு இடத்துக்கு மாற்றி போடுறவங்க இல்லை விஜய் கட்சிக்கு போடுற மாதிரி நிலைமையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நமக்கு தெரிஞ்சிடும், பார்க்கும்போதே ஊரில் தெரிஞ்சிடும். அப்போ அவர்களுக்கான கவனிப்பு அதிகமாக இருக்கும். இன்னொன்று, கவனித்தா நம்ம ஆட்கள் வந்து ஒரு ஆள் கவனிச்சாங்கன்னா அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடுவோம், மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ சிந்தாமல் சிதறாமல் பெரிய அளவுக்கான வாக்குகளை அறுவடை பண்ணணும்னு திமுக நினைக்குது. அண்மையில் நடைபெற்ற எம்பிக்கள் கூட்டத்தில் கூட அரசியல் புரசலாக இது பற்றி பேசப்பட்டது. அதையும் தாண்டி திமுக கிட்ட பேசும்போது அவங்க ஒரு கணக்கு சொல்கிறாங்க. என்ன கணக்கு சார்? கடைசி இப்போ வந்து விஜய் ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகும் சார், இப்போ வந்து விஜய்னு எல்லாம் சொல்கிறாங்க, மக்கள் கூட்டம் கூடும். நல்லா யோசனை பாருங்கள். நீங்கள் பழைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் இப்போ விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து மதுரையில் கூட்டம் போடும்போது பெரிய எழுச்சி, பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறாரு. ஐயா வேணாம் அம்மா வேணான்னு பெரிய அளவுக்கு பண்ணார். அப்போ மக்கள் அவங்கள கவனிச்சாங்க. ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் என்ன நடந்தது? திமுக அதிமுக போட்டியாக அது மாறிச்சு. ஏன்னா அப்படிதாங்க மாறும். அதனால் இந்த தடவையும் நம்ம என்ன கணக்கு போட்டுட்ருக்கோம், கடைசி நேரத்தில் இப்போ அமித்ஷாவும் எடப்பாடியும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒன்றிணைந்து பணியாற்றணும். நயினார் நாகேந்திரன் ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் போக போகிறாரு, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போயிட்டார். அதுவும் இல்லாமல் இப்போ அமித்ஷா வருவார், மோடி வருவார், பிஜேபியில் இருக்க தலைவர்லாம் வருவாங்க, ஒரு பக்கம் அண்ணாமலை போவார், எப்படியும் டிடிவிலாம் அவங்க கூட்டணி கூட்டு வந்துருவாங்க, அவரு ஒரு பக்கம் போவார். அப்போ இங்கே ஆட்கள் கூட்டம் அதிகம். நீங்கள் கேட்கலாம், எவ்வளோ ஆள் இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு ஈக்குவலாக வர முடியுமான்னு கேட்கலாம். அதில் மா மாற்று கருத்தெல்லாம் நமக்கு இல்லை. ஆனால் என்னென்னா பணம், இன்னொன்று அதிகாரம் இருக்குது இவங்க இவங்ககிட்ட. எங்கே நீங்கள் பார்த்தாலும் இவர்களை பற்றிய பேச்சு. இப்போ திமுக என்ன நினைக்குது, விஜய் அவர்கள் இன்றைக்கி போகிறாருப்பா, சனிக்கிழமை போகிறாரு, விஜயை பற்றி பேசுகிறீங்க கரெக்டுங்களா, அன்றைக்கி நாள் முழுக்க பேசிகிட்டு இருக்கேன். அதுவே அன்னைக்கே மோடி வராரு, அமித்ஷா வராரு, ஸ்டாலின் ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணுறாரு, உதயநிதி ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணுறாரு, கனிமொழி ஒரு இடத்துல பிரச்சாரம், எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, குஷ்பு, அங்கே இருக்கக்கூடிய விஜயதாரணி, அங்கே இருக்கக்கூடிய நம்ம வானதி, நிறைய பேர், இவங்க எல்லா கமலஹாசன், இதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய நடிகர்கள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் இறக்கி விடுவாங்க இந்த ரெண்டு கட்சியும். இவங்க எல்லாரும் பிரச்சாரத்துக்கு போகும்போது எல்லா விஷயத்தையும் காட்ட வேண்டியது இப்போ சேனல் எல்லாத்தையும் தானே காட்டி ஆகணும். இப்போ விஜய் மட்டும் காட்டிகிட்டு இருக்க முடியாது. இன்னொன்று, விஜய்க்கு கூட்டம் மாதிரி இவங்களுக்கும் கூட்டம் கூடும், கூட்டத்தை காட்டிடுவாங்க, எப்படியும் காட்டுவாங்க, நிரப்பி கொண்டு வந்துடுவாங்க. அப்போ அந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் வருது கூட்டம், எல்லாத்துக்கும் தான் நாங்கள் கூட்டம் போகுது. அப்படி ஒரு இமேஜை ஏற்படுத்த ரெண்டு கட்சியும் முயற்சிக்கும். அப்படி தான் திமுக அதிமுக நினச்சிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் நமக்கான போட்டி திமுக அப்படி தான் நினைக்குது. இப்போ அமைச்சர் வந்து ஒரு கடிதம் எழுதி உங்கள் தொகுதியில் வந்து அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர் சரிபார்க்கும் விஷயம் வருது, கொஞ்சம் கவனமாக இருங்க, ஏன்னா எஸ்ஐஆர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிமுகப்படுத்துகிறாங்க, ஒரு ஓட்டு கூட நம்ம ஓட்டு போயிடக்கூடாது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த வாக்காளர்களை கவர்வதற்கு நம்ம என்ன வச்சுருக்கோம், ஏற்கனவே திமுகவுடைய திட்டம் என்ன, ஏற்கனவே வீட்டில் கல்யாணம் காட்சி எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் போய் ஆஜராகி மொய் வச்சுருங்க. அதனால் இப்போதே மக்களோடு மக்களாக போகிறாங்க. மற்றபடி திமுகவை செய்கிறது ஒரு ஒரு அரசியல் கட்சியாக இது அப்படித்தான் செய்யும், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை, அப்படித்தான் செய்ய வேண்டும். திமுக எவ்வளவு சீரியஸாக இந்த இந்த தேர்தல் அணுகுதுங்கிறத நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள். விஜய் வந்த உடனே சர்ச்சுகளில் விஜய்க்கு எதிராக, விஜய்க்கு ஆதரவாக ஒரு பெரிய ஒரு விஷயம் சேர்ந்துட்டுருக்குது. நிறையா வந்து விஜய் பேசுகிறது நிறையா சர்ச்சுக்குள்ளே திரை கட்டி பார்க்குறாங்கங்கிற தகவல் வந்தோன்னே உஷாராயிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கோர் ஓட்டே இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கமிட்டி போட்டிருப்பாங்க, நம்ம இனிகோ இருதயராஜ் அவர்கள் தலைமையில், திருச்சி கிழக்கு தொகுதி எம்எல்ஏ. ஏன்னா கிறிஸ்துவர்களை தக்க வைக்கணும், இன்னொன்று இஸ்லாமியர்கள் த இயக்கங்கள் அவங்ககிட்டையும் பேசி அவங்கள தக்க வைக்கணும். ஏன்னா சிறுபான்மை ஓட்டு போயிடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருப்பாங்க. சிறுபான்மை ஓட்டு கவனம் ஒன்று, வாக்காளர்களை கவர இந்த விஷயம், அதுவும் இல்லாமல் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், வீடு தேடி மருத்துவம், இது ஒரு பக்கம், அன்பு கரங்கள் கின்பு கரங்கள்னு போட்டு தமிழ்நாட்டில் இப்போ நல்லா யோசனை பாருங்களேன், ஒரு வாரம் முழுவதும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி விஜய் ஃபேக்டர் வந்த உடனே தான் திமுக குடும்பத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். இல்லைன்னா என்ன பற்றி பேசுகிறோம்? அதிமுக பிளவு, செங்கோட்டையன் டிடிவியை சந்திச்சாரா, அண்ணாமலை டிடிவியை சந்திச்சாரா, எடப்பாடி பழனிசாமி க போ முடிஞ்சு போச்சு, இப்படியான பிரச்சாரங்கள் தான் வந்துட்டு இருக்குது. அப்போ விஜய் ஃபேக்டர் வந்தது இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு பெரிய இடி தான். ஏன்னா எல்லாரும் அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும்போது திமுக இதை வந்து ரொம்ப சீரியஸ் அணுகிறாங்க. அப்போ விஜய் ஃபேக்டரை நீங்கள் வந்து ஓவர்டேக் பண்ணணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? பெருமளவுக்கான பணத்தை இறைச்சி வரக்கூடிய நாட்களில் எல்லா விதமான பட்டாளங்களையும் இறக்கிட வேண்டும்.
அது இறக்கி விடுவாங்க. கடைசி நேரத்தில் இப்படியான போட்டியாக வரும்னு நினைக்கிறாங்க, சொல்ல முடியாது. இப்போ இருக்க நிலமையில விஜய் சூப்பர் ஸ்டார் அதில் மாற்றுக்கிறதுல அவர் இப்போ சனிக்கிழமை வர போகிறார், என்ன பேச போகிறாரு, வர இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் வர போகிறார், எதை பற்றி பேச போகிறாரு அப்படின்னு இப்படியே விவாதங்கள் பெரிய நேஷனல் மீடியாவில் கூட இன்றைக்கி விஜய் அவர்களை பற்றி போட்டுட்ருக்காங்க, தமிழ்நாட்டை கலக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள். அப்போ இதை அடிக்கிறதுக்கு கண்டிப்பாக திமுக வியூகம் வகுப்போம், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை, ஏகப்பட்ட வியூகம் வகுப்பாங்க. இப்போ திமுகவுக்கு என்ன சிக்கல்னா, இப்போ இந்த கிட்னி திருட்டு அப்படிங்கும்போது நியாயப்படுத்த முடியுமா? இப்போ நம்ம கேட்குறோம், இங்கே யாராவது நியாயப்படுத்த முடியுமா? என்னங்க, கருணாநிதி அவர்களுடைய சிலையை வந்து மக்கள் கூடுற இடத்துல தமிழக அரசு செலவில் வைக்கிறீங்கன்னு உச்சநீதிமன்றம் கண்டிக்குது. இதை நியூஸை வராமல் தடுக்கலாம். ஒன்று ரெண்டு இடத்துல வந்துருச்சு, நம்மள மாதிரி ரெண்டு மூணு பேர் பேசுகிறோம்ல. கலைஞர் அவர்களுக்கு சிலை வள்ளியூரில் வந்து உச்சநீதிமன்றம் கண்டிக்குது, அம அபராதம் விதிக்குது தமிழ்நாடு அரசுக்கு. எந்த ஊடகங்களும் சொல்ல, நீங்களே பாருங்கள், நம்ம ஊடகத்தில் மட்டும்தான் சொன்னோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நேற்றே பெரிய மீடியாவில் ஒன்று சொல்லியிருக்காங்க, நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அந்த பெரிய மீடியாவில் சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, யாருமே சொல்லாத செய்திங்கிறாங்க. நம்ம முதல்லயே சொல்லிட்டோம், அன்னைக்கே சொல்லிட்டோம், என்னைக்கு நடந்ததோ அன்னைக்கே சொல்லிட்டோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக அந்த ஒப்பந்த செவிலியர்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு பண தட்டுப்பாட்டில் இருக்கீங்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்குது. இப்படி பல விஷயங்கள் அவனுக்கு பிரச்சனை பிரச்சனையாகுது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த லாக்அப் டெத் ஆகட்டும், திருபுவனம் மேட்டர்லாம் ரொம்ப அசிங்கம், ஞானசேகரன் விஷயம், தொடர்ந்து அவங்களுக்கு பிரச்சனையான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் தங்ககிட்ட இருக்க பணம், மீடியா பலம், இதை வச்சு அதை எல்லாத்தையும் டேக்கிள் பண்ணிட்டு போகிறது திமுகவோட எண்ணம். அதையும் தாண்டி இப்போ கிறிஸ்துவர்களை வளைப்பதற்கான வேலை நடந்துட்டு இருக்குது. நமக்கு பொறுத்த வரைக்கும் என்னதான் நீங்கள் கிறிஸ்துவர்களை வளர்த்தாலும் ஒரு சில ஒரு சின்ன பகுதி வந்து விஜயிடம் போவதை தடுக்கவே முடியாது. இன்னொரு பக்கம் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம் நம்ம கூட்டணி கட்சிகள் கூட்டணி கட்சிகள் இப்போவே காங்கிரஸ் வந்து நூற்றி அறுபது தொகுதியில் வேலையை பார்க்குறோங்கிறாங்க, அறுபது தொகுதி வேணுங்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் இருபத்தஞ்சு தொகுதி வேணுங்கிற லெவலில் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இப்போ தான் வீரபாண்டியன் தலைவராக வந்திருக்காரு. அதே மாதிரி சண்முகம் அவர்கள் தலைவராக வந்த உடனே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அவர் சந்திக்கும் முதல் தேர்தல், அவங்களும் அதிக சீட்டு கேட்பாங்க, பத்து சீட்டு வரைக்கும் கேட்க போகிறாங்க. மதிமுக எங்களுக்கு அங்கீகாரம் வேணும், பன்னெண்டு சீட்டு கேட்குது. வேல்முருகன் ஒரு சீட்டுக்கு ஒத்துக்குவாரான்னு தெரில, கமல் சீட்டு கொடுக்கணும். இன்னொரு பக்கம் புதிய வரவாக இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்கள், இதையெல்லாம் கணக்கு பண்ணால் திமுக நூற்றம்பத்தி மூணில் நிற்கும் அப்படின்லாம் கணக்கு சொன்னாங்க. நூற்றம்பத்தி மூணுங்கிறது ரொம்ப கம்மி. கண்டிப்பாக திமுக வந்து அவங்களுடைய பிளான் கண்டிப்பாக ஒரு நூற்றி எண்பது நூற்றி எழுபத்தி மூணும்பாங்க. ஆனால் கூட்டி கழித்து பார்த்தா அது நிற்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்து அதிமுக பலவீனமாக இருக்க மாதிரி தெரியும், கடைசி நேரத்தில் அந்த கூட்டணி ஸ்ட்ரைட் ஆகிரும். ஏன்னா அமித்ஷா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார் திமுக கூட்டணி. இன்னொரு பக்கம் விஜயை நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி அவரை நீங்கள் குறைத்து மதிப்பிடக்கூடாது. இப்போ திமுக உஷாராயிடுச்சு, விஜயை குறைச்சி மதிப்பில்லை, எதுவோ மக்கள் கூட்டம் கூடுதுப்பா, ஏகப்பட்ட பேர் போகிறாங்கப்பா, யார் யார் நம்ம ஓட்டுக்கெல்லாம் வேட்டு வைக்க போகிறாருங்கிற அந்த பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. எல்லாத்தையும் மீறி இருக்கிறது பணம், அது எந்த அளவுக்கு பார்த்துக்கலாம். இப்போவே அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ அமைச்சர்கள் கேட்டிருப்பாரா இல்லையா, ஏவா ஏவா வேலு ஆகட்டும், நம்ம கே நேரு அவர்கள் அந்த தொகுதியில் கேட்பாரா இல்லையா? அவரோட தொகுதி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவர்களெல்லாம் ஏற்கனவே தோற்காதவர்கள் அல்ல. இப்போ கே நேரு அவர்கள் ஒரு வலிமையானவர், எல்லாம் ரைட்டு. இதே கே நேரு அவர்கள் தான் மரியம் பிச்சைகிட்ட தோத்தார். அதுக்கப்புறம் அந்த மரியம் பிச்சை இறந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு எலெக்ஷன் வருது, பரஞ்சோதி நிற்கிறார் அதிமுக. அதே கே என் நேரு மறுபடியும் நிற்கிறார் அவர் தொகுதியில், பரஞ்சோதிட்டையும் தோக்குறாரு. அப்போ ஒரு அலை அடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் காணாம போயிடுவாங்க. அலையில் மா ஒன்று வேணாம். போன தடவை நம்ம இவர் நம்ம ராயபுரத்தில் வந்து ஜெயக்குமார் அவர்கள் இருந்தார், தோத்துட்டாரே போன தடவை. அதனால் ஒரு அலை அடிக்கும்போது நிறைய பேர் காணா போயிடுவாங்க, அதில் சில பேர் தான் மிஞ்சுவாங்க, யாருன்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ விஜய்ங்கிற ஒரு அலை அடிக்கும்போது நிறைய பேர் காணா போவாங்களா, ஒரு மக்கள் அலையாக உருவாக போகுதா அப்படிங்கிறது தெரியல. உருவாக்கக்கூடிய முயற்சியில் ஓரளவுக்கு விஜய் வெற்றி பெற்றுட்டு இருக்கார். நல்லா யோசனை பாருங்கள். திமுக கொஞ்சம் திமுகவை டிவிகேவாங்கிற போட்டி மாதிரியே தெரியற அளவுக்கு கொண்டு போகிறாரு பாருங்க, அது அவருடைய பலம். ஒரு பக்கம் அதிமுகவில் எடப்பாடிக்கு பயங்கரமான கூட்டம். என்னங்க அது ஒன்றுமே இல்லாமல் எடப்பாடி இருந்தார், எடப்பாடிக்குலாம் இவ்வளோ கூட்டம் கூடுது, எடப்பாடி ஏன் இப்போ பிர பிரச்சாரம் பண்ணுறாரு? இப்போ அதிமுக இல்லை இல்லைன்னு நீங்களே பாருங்கள், அதிமுகவை நான் காட்டுறேன். தேர்தல் பிரச்சாரம் இல்லை, அது அவருக்கு தெரியும் இப்போ தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ண வேணான்ட்டு. ஆனாலும் அது வந்து என்னென்னா தன்னுடைய பலத்தை காமிக்க, எல்லாரும் பலத்தை காமிப்பாங்க, எல்லாரும் மாநாடு போடுறதை பார்க்கணும். ஜான் பாண்டியன் ஒரு மாநாடு, புதிய இந்தி கட்சி ஒரு மாநாடு, எல்லாரும் மாநாடு தான். ஏன்னா அவங்க பலத்தை காமிக்கணும் கடைசி நேரத்தில். மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, இவர்களுக்கெல்லாம் என்ன கொள்கை அப்படிங்கிறது பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் மக்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுக ஒரு மெகா கணக்கு போடுகிறது. நினைக்க நடக்குமா நட நடக்காதான்னு தெரியல. ஆனாலும் இந்த அரசு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேர் வாங்கியிருக்கிறத சொல்லலாம். அதாவது என்ன, ஒரு சலிப்பு மக்கள்கிட்ட வந்துருச்சு. இந்த சலிப்பு வருவதற்கு காரணம் அதிகாரிகளின் அலட்சியன்மை, தொகுதி எதுவுமே செய்யாதது, எந்த செக்டாரும் நிம்மதியாக இல்லாதது. என்ன ஒன்று, இது ஒரு வெற்று விளம்பர அரசாக இருக்கிறது. அதில் பெரிய அளவுக்கு இந்த யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, டிவி எல்லாத்துலேயும் பார்த்தா முதல்வரோ இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசோ பெரிய அளவுக்கு வந்து மக்கள் சேவை ஆற்றுதுங்கிற ஒரு இமேஜை கொண்டு வராங்க. அந்த இமேஜ் அப்படிங்கிறது எப்பயுமே போலி பிம்பம், கட்டமைக்கக்கூடிய பிம்பம் உடைந்து விடும். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் தெரியும், நமக்கு தெரியும்ல, நம்ம பலனடையா ஜெயலலிதா அம்மாவோ கலைஞரோ சொல்லுவாங்கல்ல, நாங்கள் எங்களுடைய திட்டங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்றடைக்கிறது. காலையில் அம்மா ஹோட்டலில் போய் சாப்பிட்றவங்களுக்கு ஜெயலலிதா அம்மாவுடைய நினப்பு வரும். அதே மாதிரி வீட்டில் டிவி பார்க்குறவங்களுக்கு கலைஞர்களுடைய நிறைய பலன் பெற்றிருப்பாங்க, கலைஞர் ஆட்சியிலையும் ஜெயலலிதா அம்மா ஆட்சியிலையும். ஆனால் இந்த அரசில் பல செக்டார்கள் இன்றைக்கி நலிவடைந்திருக்கிறது. அதற்கு எதற்கெடுத்தாலும் நீங்கள் பிஜேபி பிஜேபி பாசிச பாஜகன்னு சொல்கிறது, மக்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா பிஜேபி வேணா திமுக வேணான்னு சொல்கிற விஜய் பக்கம் ஏன் சாய மாட்டார்கள்? நல்லா யோசனை பாருங்க. திமுக பிடிக்காதவங்க யார் திமுகவை வீழ்த்தக்கூடியவர்கள் நினச்சி விஜய்க்கோ எடப்பாடிக்கோ ஏன் ஓட்டு போடக்கூடாது? ஆனால் வரக்கூடிய தேர்தல் கொஞ்சம் டஃப்பான தேர்தலாக இருக்கும். அதை திமுக உணர்ந்து விட்டது, நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் உழைக்கிறாங்கன்னா அந்த உழைப்பை நம்ம திமுக சரியான உழைக்கிறாங்க. ஆனால் என்ன விஷயம், அவர்களுடைய அந்த அலங்கோலமான ஆட்சி இன்றைக்கி மக்களிடம் பெரிய அதிருப்தி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய ஊக்கம் கொடுத்துட்ருக்கீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. உங்களுடைய எந்த விஷயம்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.